இங்கே இன்னும் விவசாயத்தில் அறுபது பர்சன்ட் பெண்கள் தான் இருக்காங்க. ஆனால் இங்கே யார் விவசாயின்னு பார்த்தா நில உரிமையாளர் மட்டும்தான் விவசாயியாக கன்சிடர் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இங்கே அடுத்து அந்த பெண்களை தான் கொண்டாட போகிறோம்.
சூப்பர் தம்பி.
அடுத்த விருதுக்கான காணொலியை நம்ம பார்ப்போம்.
எல்லோரும் சமம் என்று சொல்லும் சமூகம் இங்கில்லை. உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்ற நிலை மறையாமல் வாழ்ந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆணும் பெண்ணும் சமம் என்பது சமூக மேடைக்குத்தான், சமத்துவ சமுதாயத்தில் இல்லை என்பதே உண்மை. தார்ரோடு மறைந்து ஒத்தையடிப்பாதை தொடங்கும் கிராமங்களிலெல்லாம் விவசாயமே வாழ்வாதாரம். நிலமிருக்கும் பலர் விவசாயிகளாக இருப்பதில்லை. ஆனால் காலம் காலமாக நிலமற்ற சமூகமாக, விவசாய கூலிகளாக பொருளாதாரத்திலும் சமூகத்திலும் கடை நிலையில் இருந்து தங்கள் உழைப்பாலும் தொடர் போராட்டங்களாலும் தங்களுக்கென ஒரு தனி அங்கீகாரத்தை உருவாக்கியவர்கள் பல்லூர் கிராமத்து பெண்கள். நமக்கான உரிமையை கேட்க நாமேதான் முன்வர வேண்டும் என்று ஒவ்வொருவராய் இணைந்து எண்பது பெண்களோடு ஒரு கூட்டமைப்பை உருவாக்கியுள்ளனர்.
ஒவ்வொரு முறையும் வயலின் வரப்புகளில் செல்லும் போதெல்லாம் வயல்கள் என்னை பார்த்து வருடுகிறது. என்னை வெட்டி விடாது என்றல்ல, தமிழ்நாட்டில் தலித் பெண்கள் கூட்டு இயற்கை விவசாயத்தை விட்டு விடாது என்று. வெற்றியோ தோல்வியோ எதுவனிலும் கடமையை செய்வோம். யார் பாராட்டினாலும் பாராட்டிவிட்டாலும் கவலை வேண்டாம். நமது திறமையும் நேர்மையும் வெளியாகும் போது பகைவனும் நம்மை மதிக்கத் தொடங்குவான். ஜெய்பீம்.
காலம் காலமாக தரிசாக இருந்த ஏழு ஏக்கர் கிராம நிலத்தை Tamilnadu Women's Farmers Front Right என்ற தன்னார்வ அமைப்பின் உதவியால் மீட்டுருவாக்கம் செய்தனர் இப்பெண்கள். கூலிகளாகவும் ஏழைகளாகவும் இருப்பவர்களால் இந்த நிலத்தை என்ன செய்ய முடியும் என்று பலர் எண்ணிய போது தரிசு பூமியில் பெண்கள் உழவு செய்தால் நெல்லும் தங்கமாகும் என்று நிரூபித்தனர். இன்று அம்மண்ணில் கம்பு, சோளம், பச்சை பயிர் போன்ற சிறு தானியங்களும் எண்ணெய் வித்துக்களும் விளைவிக்கப்படுகின்றன. இந்நிலத்தில் தனக்கான வேலைகளை தாங்களே பிரித்துக் கொண்டு விதை, உழவு, விற்பனை என்று எல்லாவற்றிலும் கூட்டாக வேலை செய்து வருகின்றனர். உன்னால் எப்படி விவசாயம் பண்ண முடியும் என்று சொன்னவர்களுக்கும் எப்படி விவசாயம் செய்யலாம் என்று சொல்லிக் கொடுக்கிறார்கள்.
விவசாயம் என்றும் சாயம் போகாமல் பாதுகாப்போம்.
பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று மீசை கவிஞனின் வாக்கை இந்த பட்டப்படிப்பும் பாரா பெண்கள் உறுதி செய்துள்ளனர். கூலிக்காரர்கள் தானே என்று ஏளனமாக சொல்லப்பட்ட இவர்கள் இப்போது பலரால் வாழ்த்தப்பட்டு வருகிறார்கள். பெண்கள் ஒன்றிணைந்தால் எந்த ஒரு மாற்றத்தையும் உழவிலும் ஏற்படுத்த முடியும் என நிரூபித்த பல்லூர் நிலமற்ற விவசாய பெண்கள் சங்கத்திற்கு விருதளிப்பதில் பெருமை கொள்கிறது Uzhavan Foundation.
இவர்களுக்கு உழவர் விருதையும் ஒரு லட்சம் ரூபாய்க்கான காசோலையும் கொடுக்க தம்பிராமையா அவர்களையும் டாக்டர் சிவராமன் அவர்களையும் மேடைக்காக.